நாங்கள் என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதை செஞ்சிட்டோம். அதாவது நீங்கள் எந்த பொட்டல் காடைனாலும் நீங்கள் கையில் கொடுங்க, அதை காடாக்கி காட்டுறோம். காடுன்னு வரும்போது உங்களுக்கு என்ன நன்மையெல்லாம் இருக்குங்கிறத அம்மங்குறையை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த பாரதிதாசன் காட்டை பற்றி சொன்னதான் எனக்கு நினைவில் நிற்குதுன்னு. அவர் என்ன சொன்னார்? குயில் கூவி கொண்டிருக்கும், கோலம் மிகுந்த மயிலாடி கொண்டிருக்கும், காற்று குளிர்ந்தடிக்கும், நீர் ஊற்றுக்கள் மிக உண்டு, பூக்கள் மணங்கமடும், பூக்கள் தோறும் சென்று தேனீக்கள் இருந்தபடி இன்னிசைவாடி கழிக்கும், காட்டு மறவர்களும் காதல் மணம் செய்வதுண்டு, நெஞ்சில் நிறுத்துங்கள், இந்த இடத்தை தான் சஞ்சீவி பருவத்தின் சாரல் என்று சொல்லிவிடுவார். அதுபோல் காடுங்கிறதுக்கு ஒரு விளக்கணம் வேணும்னா அம்மங்கோரை காடை வந்து பார்த்தா போதுமானது. யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்கலாம்.